Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆகியிருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ரியர் டயர் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பத்தூரில் இருக்குங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஹெச்பி கேன்சல் பண்ண கொடுத்துருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.